பிரச்னை என்ன என்பது குறித்து சங்கம் தொடர்புடைய சிலரிடம் பேசினோம். சுமார் நானூற்று ஐம்பது பேருக்கு மேல உறுப்பினர்களாக இருக்கிற தமிழ் செய்தி வாசிப்பாளர் சங்கத்தை உருவாக்கியதுல பிரபுதாசனுக்கு முக்கிய பங்கு இருக்குங்கிறதை யாரும் மறுக்கவில்லை. சங்கம் தொடங்கியதிலிருந்து பல விஷயங்களை அவரது தலைமையிலான நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய சலுகைகள் பெற்றுத் தருவதாகட்டும், சங்க நிதியிலிருந்து உறுப்பினர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவியாகட்டும், எந்த ஒரு வேலையையும் ரொம்பவே சின்சியரா எடுத்துக்கிட்டு முடிச்சு தந்துட்டுதான் வந்தாங்க. இதற்காக அவர் தலைவராக நீடிக்கவும் செய்தார். ஆனா சமீபமா அவரது நடவடிக்கைகளிலே கொஞ்சம் மாற்றம் தெரிந்தது. சில முடிவுகளை எடுக்கிறப்ப தன்னிச்சையா எடுக்கத் தொடங்கினார். கடந்த டிசம்பர் மாதம் சங்கத்தின் ஆண்டு விழாவும், ஜனவரியில் பொங்கல் விழாவும் நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சிகளை நடத்துறதற்கான தொடர்பில் அவர் மற்றும் சங்கத்தின் மத்த நிர்வாகிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு உண்டாச்சு. அவர் சில முடிவுகளை தன்னிச்சையாக எடுத்துட்டு அதன் பிறகு மத்த நிர்வாகிகளுக்கு தெரியப்படுத்தினதாகச் சொல்றாங்க. இந்த சச்சரவுகளால் சங்கத்தின் ஆலோசகர் முதலில் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். தொடர்ந்து இவரும் ராஜினாமா செய்துவிட்டார். மொத்தத்துல ஆரம்பிச்ச நாள் தொட்டு சுமுகமா இயங்கிட்டிருந்த சங்கத்துல இப்ப சலசலப்பையை தடுக்க முடியாம போயிடுச்சு. என்ன நடந்தது என பிரபுதாசனிடமே கேட்டோம். பத்து வருஷங்களாக தலைவராயிருக்கேன். ஆனா ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கொரு முறையும் தேர்தல் நடந்து அதன் மூலமே தலைவரா வந்தேன். இந்த பத்து வருஷத்துல எவ்வளவோ விஷயங்கள் செய்திருக்கோம். மிகச் சமீபமாக சிறந்த செய்தி வாசிப்பாளர்களை உருவாக்க சங்கத்தின் சார்பில் ஒரு அகாடமியையே உருவாக்கினோம். என்னை பொறுத்தவரை எப்போதும் சங்கம் ஜனநாயக முறைப்படி இயங்கணும் தான் நினைக்கிறேன். இதனால் புதுசா வர்றவர்களுக்கு வாய்ப்பு தரலாம்னு தான் பதவியை ராஜினாமா செய்தேன். சங்கத்தை நிறுவியதில் எனக்கு பங்கிருக்குன்னாலும் அதை சாக்கா வச்சு சங்கத்தின் நிரந்தர தலைவராக செயல்படணும்னு எனக்கு ஆசையில்லை. சீக்கிரத்திலேயே சங்கத்துக்கு தேர்தல் நடக்கும். புது நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.